Hi friends, so இந்த உலகத்துல வந்து எவ்வளவோ வகையான ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்குது. அதாவது வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த cricket, basketball, volleyball, handball, kho kho, அந்த மாதிரி இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அது எல்லாத்தையும் விட நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் நடக்கிற ஸ்போர்ட்ஸ், அதாவது Football. ஃபுட்பால்லே வந்து நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிற வந்து அந்த FIFA World Cup tournament தான் வந்து, அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா FIFA டோர்னமெண்ட் தான் வந்து இந்த உலகத்துல வந்து நிறைய பேரால ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப ஹைப்டாக ரொம்ப ஆர்வத்தோட பார்க்குற ஒரு டோர்னமெண்ட், அதாவது சாம்பியன்ஷிப்னு சொல்லலாம். மெயினாக ஃபுட் Football ரசிகர்களுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெஷர் மாதிரி. ஸோ வந்து அப்படி கொண்டாடுற இந்த FIFA இந்த சாம்பியன்ஷிப்ஸ்க்கு வந்து உயிரை கொடுக்குற அளவுக்கு ஃபேன் பேஸ், அவ்வளோ ஹைப்பு, அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அப்புறம் அவ்வளோ பெரிய ரிசல்ட்ஸ். அதாவது இதுக்கு வந்து ஹிஸ்ட்ரியே வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதாவது ஃபுட்பால்னா என்னன்னு தெரியாதவங்க கூட வந்து ரொனால்டோ மெஸ்ஸி தெரிஞ்சிருப்பாங்க. அது ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அதாவது FIFA, சும்மா நான் சொல்கிறேன், ஃபீஃபானால தான் தெரிஞ்சிருப்பாங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த FIFA வந்து ரொம்ப ஹைப் ஆனது. வழக்கமாக வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ஃபோர் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் வந்து இந்த FIFA வேர்ல்ட் கப்லாம் நடக்கும். ஸோ இந்த FIFA இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் வந்து ஒரு பெரிய திருவிழா மாதிரி வந்து இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் கொண்டாடுவாங்க. சரி, ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த twenty thirty four FIFA World Cup முன்னாடி ரெண்டு வேர்ல்ட் கப் முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த twenty thirty four FIFA World Cup நடக்கும். ஸோ அந்த twenty thirty four FIFA World கப்க்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அது எங்கே நடக்குதுன்னா சவுதி அரேபியா. ஸோ நான் வந்து சவுதின்னு சொன்னாலே வந்து பிரம்மாண்டம்னு வந்து அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. அதாவது பிரம்மாண்டம்னா சவுதின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது சவுதியில் நடக்கும்போது இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு பில்டிங் கட்டணும்னா கூட டே, அதாவது அவங்க வந்து தூங்காமல் வந்து நல்லா பிளான் பண்ணி தான் செய்வாங்க. ஸோ சாதாரண பில்டிங்கை வந்து இவ்வளோ பயங்கரமாக பண்ணுறாங்கன்னா அப்போ வந்து ஒரு வேர்ல்டு கப்க்கான ஸ்டேடியத்தை வந்து, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த FIFA வந்து சவுதியில் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது. ஸோ வந்து அந்த சான்ஸ் கிடைச்சோடனே, அதுவும் வேர்ல்டு கப் சாதாரண இது இல்லை. ஸோ வேர்ல்டு கப்போட சான்ஸ் கிடைச்ச உடனே வந்து அவங்க எவ்வளோ பயங்கரமாக பண்ணுவாங்கன்னு நினைச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சுவலாக வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அந்த வேர்ல்டு கப் FIFA அந்த கமிட்டிலாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து இப்போவே பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி இந்த வேர்ல்டு கப் அந்த ஸ்டேடியம்காக நியாம் அப்படின்ற வந்து ஒரு புது சிட்டியே வந்து அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து அவங்க வந்து அவங்களோட ஃபண்ட்ஸ் எவ்வளோன்னா வந்து five hundred billion U S dollars. வழக்கமாக வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ்லாம் வந்து ஃப்ளாட் கிரவுண்டில் தான் நடக்கும். அதாவது எர்த்தோட சர்ஃபேஸ் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒட்டியே தான் நடக்கும். ஆனால் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபோர் வேர்ல்டு கப்புக்கு, அதாவது FIFA வேர்ல்டு கப் அந்த ஸ்டேடியம் வந்து நான் வந்து முன்னாடிலாம் சொல்லிட்டு இருந்தேன், ஏதோ பயங்கரமாக அது ஏதோ பயங்கரமான இது பயங்கரமானதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அது ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எர்த்தோட சர்ஃபேஸ்லேருந்து ஐநூறு மீட்டர் வந்து வானத்துக்கு மேலே போயிருந்து இந்த ஸ்டேடியமே கட்டியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேடியம், அதாவது இந்த ஸ்டேடியம் கிட்ட வந்து நியாம் அப்படின்ற சிட்டி கட்டினாங்கன்னு சொன்னேன்ல, ஸோ அதுக்காகவே வந்து இந்த ஸ்டேடியமோட பேரை வந்து நியாம் சிட்டி, அதாவது என்ன போட்டிருக்காங்கன்னா நியாம் ஸ்கை கிரவுண்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து வானத்தில் மிதக்கிற ஒரு ஸ்டேடியம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியாம் ஸ்கை கிரவுண்ட், அதாவது இந்த நியாம் ஸ்கை கிரவுண்டோட ஸ்பெஷல் என்ன அதான் வந்து இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிரவுண்ட் வந்து ஆக்சுவலி மொத்தமாகவே வந்து க்ரௌட் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்களே, அது ஃபுல்லாக ஏஐ வந்து பவர் பண்ணது தான். சரி, ஓகே, இப்போ க்ரௌடு ஃபீச்சர்ஸ்லாம் வந்து நம்ம இந்த ஸ்டேடியம்ல என்னெல்லாம் இருக்கும் கொஞ்சம் பார்ப்போம். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மானிட்டரிங், அதாவது ரியல் டைம் மானிட்டரிங், அதாவது சிசிடிவி கேமரா, அப்புறம் இந்த சென்சர், ட்ரோன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இந்த கிரவுண்டில் இருக்கும். அந்த க்ரௌடோட மூவ்மெண்ட் இது பண்ண. அதுக்கப்புறம் வந்து இந்த கன்ஜஷன்ஸ், அந்த ஓவர் க்ரௌடிங் ஜோன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா வந்து கொஞ்சம் வந்து இன்ஃபார்ம் பண்ணும். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரெடிக்டிவ், அதாவது அனலிசிஸ்ன்னு சொல்லுவாங்களா, அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ இது நடக்கும் போது இப்படி இருந்தால் இப்படி நடக்கும் அந்த மாதிரி. ஸோ எப்படி சொல்கிறது, இப்போ வந்து க்ரௌடு ஃப்ளோ வந்து இவ்வளோ இருந்துச்சுன்னா வந்து என்ன நடக்கும், அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, இந்த ஓவர் க்ரௌடிங் பாட், அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, இந்த அன்சேஃபான, அதாவது நிறைய சொல்லலாம், அன்சேஃபான கேதரிங்ஸ் அப்படி நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட் ரூட்லாம் வந்து பிளான் பண்ணும். ஸோ இதுதான் வந்து ப்ரெடிக்டிவ் அனாலிசிஸ். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கைடன்ஸ் சிஸ்டம், அது ஏஐனால so smart guidance system. So எப்படின்னா வந்து இந்த டிஜிட்டல் சைன் போர்டு இருக்குல்ல, அதாவது இப்போ ஒரு போர்டில் வந்து சாதாரணமாக வந்து ஒன்று இருக்கும்ல, அதாவது நம்ம இப்போ ஹைவேஸ்லாம் ஒரு மேலே போர்டு இருக்கலாம், அந்த மாதிரி தான் சிம்பிளாக சொல்லலாம். அது அப்புறம் வந்து வாய்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இந்த எது எந்த அதாவது எந்த கேட்லாம் வந்து லெஸ் க்ரௌடடாக இருக்கோ அங்கே வந்து இவங்க அந்த எக்ஸிட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேரியர், அப்புறம் என்ட்ரி கேட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அது அன்ஸ்மூத்தாக இருக்கிற க்ரௌட் கண்டிஷன்ஸில் கொண்டு வந்துருங்க. அதுக்கடுத்து எப்படி சொல்றது, ரெக்கக்னைசேஷன், அதாவது ஃபேஷியல், அதாவது முக வழியாகவும் பிஹேவியர், அவங்களோட பிஹேவியர் வழியாகவும் ரெக்கக்னைஸ் பண்ணுறது. ஸோ ஏதாச்சும் சஸ்பீஷியஸான பிஹேவியர் அப்படின்னா ஏதாச்சும் இல்லீகலாக உள்ள வந்திருந்தாங்கன்னா அது கண்டுபிடிச்சிடும். அதுக்கடுத்தது வந்து எப்படி சொல்றது, இப்போ வந்து தொலைஞ்சு போனவங்க, அதாவது இப்போ கூட்டத்துல இருந்து ஒருத்தர் வந்து தொலைஞ்சு போயிருக்காரு, அப்படி இல்லாமல் மெடிக்கல் எமர்ஜென்சி வேணும்னா அதுவும் வந்து இது கண்டுபிடிக்கும். அதுக்கு அடுத்தது வந்து இப்போ செக்யூரிட்டி டீம் இருப்பாங்க, அவங்க வந்து குயிக் ரெஸ்பான்ஸ்க்கு வந்து அவங்க எப்பவுமே வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது climate and comfort control. So எப்படி சொல்றது, இப்போ அந்த ஏர், அதாவது காற்று அடிக்கலாம், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஏர் கண்டிஷனிங், அப்புறம் அந்த ஃபேன் எல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து எப்படி சொல்றது, கம்ஃபர்ட் லெவல் வந்து கம்ஃபர்ட் லெவல்னா எப்படி சொல்றது, சிம்பிளா சொல்லணும்னா வந்து உக்காரத்துக்கு ஒரு இடம், கன்ஜஷன் எதுவும் இல்லாம. ஸோ அது வந்து லோ எனர்ஜி கன்சம்ஷன்ல பண்றாங்க. அது இங்கேயே லோ எனர்ஜி வருதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா வந்து இது ஏஐ பவர் கண்ட்ரோல். ஸோ அதுக்கு சம்மந்தமாக தான் ஏதாச்சும் இருக்கும், அதுவும் எனக்கு இன்னும் கிளியராக தெரியல. ஸோ நம்ம பார்ப்போம் அப்புறமா. அதுக்கடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா வந்து ரினியூவபிள் எனர்ஜி சிஸ்டம்ஸ். ஸோ எப்படின்னா வந்து இப்போ ஃபாசில் ஃபியூல்ஸ்னு இருக்குல்ல, அதை வந்து நான் ரினியூவபிள், அதாவது பல்லாயிரம் வருஷம் கணக்கு அப்புறம் தான் வந்து வரும். ஸோ வந்து சன்லைட்டு, வாட்டர், அதனால் அதை வச்சு, அதாவது ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அப்புறம் அது எப்படி சொல்றது, அது இட்டர்னல் தானே அந்த வாட்டர் ஃபயர்லாம், அது சன்லைட்லாம். ஸோ அதை வச்சு வந்து இவங்க வந்து எப்படி சொல்றது, எனர்ஜி சிஸ்டம்ஸ்லாம் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது சேஃப்டி ஆப்டிமைசேஷன். ஸோ எப்படி சொல்றது, இப்போ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸிட்லாம் வந்து வெயிட் டைம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் மினிமைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். அதுக்கடுத்து தான் வந்து எப்படி சொல்றது, இந்த ஃபேன்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா ஸ்டேடியம்ல இருந்தீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் வந்து ஆசைப்படுவீங்களோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக நடக்க ட்ரை பண்ணும். அதுக்கடுத்தது எப்படி சொல்றது, இப்போ வந்து அந்த கிரவுண்டில் வந்து அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப்டி வந்து மினிமம் வந்து ஐம்பதாயிரம், அதாவது ஃபிஃப்டி தௌசண்ட் ப்ளஸ் ஸ்பெக்டேட்டர்ஸ்க்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேக்ஸிமம் சேஃப்டி இருக்கும். இப்போ வந்து இந்த கிரிக்கெட் மேட்சஸ்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து ஃபிஃப்டியோ இல்லை ஹாஃப் செஞ்சுரி ஏதாச்சும் அடிச்சாருன்னா வந்து அவரோட பிக்சர் போட்டிருக்கும். அதுக்கடுத்து அவர் பக்கத்தில் வந்து ஏதோ சும்மா பேட்டு சுற்றுற மாதிரி ஒரு பிக்சர் இருக்கும். இல்லை நல்லா பவுலிங் போடுறதுனா பால் போடுற மாதிரி பிக்சர் இருக்கும். ஸோ வந்து ஆக்சுவலி வந்து அது ரீப்ளேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரீப்ளே டெக்னாலஜி வந்து டிவிஸில் வந்து ஒரு சின்ன பேனர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ இந்த நியாம் ஸ்கை கிரவுண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஹாலோகிராஃபிக் ரீப்ளே டெக்னாலஜின்னு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எப்படின்னா வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து வானத்தில், அதாவது வானத்தில் வந்து ட்ரோன் வச்சு அந்த பூனை அந்த நாய் இருக்குல்ல அதெல்லாம் மூவ் பண்ணுற மாதிரிலாம் வந்து ஒரு ட்ரோன் டெக்னாலஜி இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஹாலோகிராஃபிக் இந்த ரீப்ளே, அதாவது ஹாலோகிராஃபிக் டெக்னாலஜியை அப்படியே ஹாலோகிராஃபிக் ரீப்ளே டெக்னாலஜி, அதாவது ஒருத்தர் கோல் அடித்தாலோ இல்லை நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருந்தாலோ வந்து இந்த பேனர் மாதிரி காட்டாம அப்படியே வந்து ஃபேன்ஸ் இருக்கும்போது கிரவுண்டுக்கு நடுவில் வந்து வானத்துலேருந்தே வந்து அதை அப்படியே ரியலாக காட்டுவாங்க. ஸோ அது கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மாற்றுறதுக்கு வந்து இந்த புது ஐடியாவை வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து climate control seating zones. So இது எப்படி சொல்லணும்னா இப்போ அந்த ஸ்டேடியமில் இருக்கிற ஆடியன்ஸ் குவான்டிட்டி இருக்குல்ல, ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து எப்படி சொல்கிறது இந்த கூலிங் சிஸ்டம் வந்து ஏறும் குறையும். அப்புறம் வந்து அதாவது ஆக்சுவலி இந்த க்ரௌடுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த க அந்த கிளைமேட்ஸ்லாம் மாறும். அதுவும் வந்து இந்த கிளைமேட் கண்ட்ரோலிங்ஸ் இந்த சீட் ஜோன்ஸ் இருக்குல்ல, ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எப்படி சொல்கிறது ரினியூவபிள் எனர்ஜி சோர்சஸ்னால நடக்குது தான். அதாவது இந்த solar energy, hydro energy, thermal energy அதனால தான் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கை ஸ்டேடியம்ல சுமார் வந்து ஒரு லட்சம் பேர் வரைக்கும் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்து எந்த டிஃபிகல்ட்ஸுமே அப்புறம் எந்த அதாவது எந்த டிஃபிகல்ட்டிஸ் அப்புறம் பயம் எதுவுமே, அதாவது திடீர்னு கீழே வந்து அதாவது ஃபைனல் டெஸ்டினேஷன் நடக்கும்ல, சும்மா உட்காந்தாலே விழுந்துவாங்க. அதாவது உட்காரும் போது அந்த ஓட்டை வந்து அதுக்குள்ள அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. நீங்கள் வந்து நினச்சி கூட பார்க்க தேவையில்ல. எந்த பயம் எந்த டிஃபிகல்ட்டிஸுமே இல்லாமல் வந்து அதாவது சுமார் மினி மினிமம் ஒரு லட்சம் பேரை வந்து அந்த கிரவுண்டில் வந்து வானத்தில் அப்படியே பறந்துக்கிட்டே மேட்சை பார்க்க முடியும். ஸோ ஆக்சுவலி பிளேயர்ஸ்க்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க, அவங்க பால் வச்சாங்கன்னா அவ்வளோதான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வந்து இந்த கத்தாரில் நடந்த இந்த FIFA World Cup வந்து எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டில வந்து கத்தாரில் நடந்த இந்த வேர்ல்ட் கப் தான் வந்து அந்த அந்த ஸ்டேடியம் தான் வந்து ரொம்ப, அதாவது எப்படி சொல்றது எப்படி சொல்றதுன்னா ரொம்ப பிரம்மாண்டமா செஞ்சிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து இந்த டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபோர்ல நடக்க போற இந்த FIFA World Cup தான் வந்து உலக அதிசயமா, அதாவது எனக்கு தெரிஞ்சு எயிட் ஒண்டர் ஆஃப் the world வந்தாலும் தெரில, ஆனா சரி பார்ப்போம். ஸோ வந்து ஒரு உலக அதிசயமா வந்து மக்கள்லாம் வந்து இதை பார்க்க போறாங்க. அது ஏன் நீங்க பாத்தீங்கன்னா வந்து இப்போ நாம எப்படி சொல்றது அந்த பாயிண்ட்ஸ்லாம் பார்ப்போம். அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல வந்து கத்தாரில் நடந்ததுக்கும் டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபோர்ல சவுதியில் நடக்க போறதுக்கான அந்த ஒரு சில டிஃப்ரென்சஸ் இப்போ நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கூலிங் சிஸ்டம். ஸோ வந்து இந்த கத்தாரில் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அட்வான்ஸ்டு ஏர் கூலிங் டெக் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த நியாம், அதாவது அட்வான்ஸ்னா வந்து எப்படி சொல்றது கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருக்கும். ஆனா நியாம்ல யூஸ் பண்ண போறது ஸ்மார்ட். ஸோ வந்து இது அட்வான்ஸ் இல்லை, இது ஸ்மார்ட், புத்திசாலித்தனம், மூளையை யூஸ் பண்ணி பண்றாங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி க்ரௌடுக்கு தகுந்த மாதிரி வந்து இது பண்றது சிம்பிளா. சரி, அடுத்த ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த எனர்ஜி, அதாவது அந்த எனர்ஜி எப்படின்னு வராங்க. ஸோ இந்த கத்தார்ல வந்து பார்ட்லி ரினியூவபிள், அதாவது பாதி தான் ரினியூவபிள், பாதி வந்து நான் ரினியூவபிள். ஆனால் இந்த நியாம்ல வந்து எப்படியோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரினியூவபிள் எனர்ஜி தான் யூஸ் பண்றாங்க. அதுக்கு அடுத்தது டிசைன். ஸோ இப்போ இந்த கத்தார்ல நடந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிசைன், அதுவும் இல்லாமல் ரொம்ப ஃபியூச்சரிஸ் ஃபியூ அதாவது ஃபியூச்சரிஸ்டிக்கான டிசைனும் கூட. ஆனால் வந்து இப்போ நியாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃபுல்லாக டிஜி டிஜிட்டலைஸ் ஆனது. அதுக்கப்புறம் வந்து ஏஐயோட ஸ்ட்ரக்சர் தான் அது. ஸோ வந்து ஏஐ பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது கெப்பாசிட்டி. ஸோ இந்த கத்தாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நாற்பதாயிரம்ல இருந்து எண்பதாயிரம் பேர் வரைக்கும் இருக்க முடியும். ஆனால் வந்து இப்போ வந்து நியாமில் வந்து ஆக்சுவலி பிளான் பண்ணி மாடுலர்லேயே வந்து ஒன் லேக், அதாவது இதுக்கு மேலேயும் வந்து நிறைய பேரால இருக்க முடியும். அதுக்கு அடுத்தது என்டர்டெயின்மெண்ட். ஸோ இந்த கத் அதாவது பிரேக் டைம்லாம் சும்மா வரும்ல, அது வந்து இப்போ எல்லா மேட்ச்லேயும் வரும்ல பிரேக் டைம் வந்து சும்மா ஏதாச்சும் பட்டாசு இருக்கும், சியர் கேர்ள்ஸ் வந்து ஆடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் வந்து நீங்கள் கத்தாரில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபேன் ஜோன்ஸ், அப்புறம் லைட் லைட் ஷோஸ். ஸோ சிம்பிளாக சொன்னால் வந்து பட்டாசு வெடிக்கிறது, லைட் ஷோ, அந்த மாதிரி சும்மா ஏதாச்சும் நடக்கும். ஆனால் இந்த நியாம் ஸ்டேடியம்ல என்ன பார்க்குறீங்கன்னா வந்து இந்த ஹாலோகிராம் எக்ஸ்பீரியன்ஸ், நான் சொன்ன மாதிரி அந்த ட்ரோன்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த ஹாலோகிராம் எக்ஸ்பீரியன்சஸ். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக பார்க்க போகிறது வந்து லெகசி. ஸோ வந்து எப் எப்படி சொல்கிறது, இந்த கத்தார் வந்து எப்படி சொல்கிறது, இந்த இது ஈகோசிஸ் ஈகோ ஸ்டேடியம் ரீயூஸ். அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து NEOM Stadium பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மார்ட் சிட்டி இன்டிகிரேஷன். இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜிஸே வந்து ரொம்ப ஷாக்கிங், அதாவது ரொம்ப ஷாக்கிங்காக ஆச்சரியமாக இருக்குது. ஸோ டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபோர்லாம் அந்த ஹாலோகிராம் எக்ஸ்பீரியன்சஸ் அது இது அது இது, அதாவது எப்படி சொல்றது, இன்னும் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டான டெக்னாலஜியாக இருக்கும்போது ஸோ அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம இப்போயே ரெடி ஆயிடும். ஏன்னா வந்து நம்ம வந்து மயக்கத்துல எனக்கு தெரிஞ்சது பத்து நாள் வந்து இப்படியே தான் இருப்போம்னு நினைக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த FIFA World Cup start ஆனதுல இருந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல வரைக்கும் நடந்த அந்த FIFA வேர்ல்ட் கப்ஸ், அதோட ஃபைனல்ஸ், அது வந்து எந்த டீம், அது மேட்ச் ஸ்கோரு, அது எப்படி ஜெயிச்சாங்க, ஸோ அதில் பார்ப்போம். அதுவும் என்ன சொல்றதுக்கு முன்னாடி இந்த FIFA World Cup வந்து நைன்டீன் தேர்ட்டில ஸ்டார்ட் ஆச்சு. சரி வாங்க அந்த டேபிள் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நைன்டீன் தேர்ட்டில வந்து இது வந்து யூ ஊருகேல நடந்திருக்கு. இதுல வந்து நீங்க வந்து ஃபைனல் மேட்ச் ஸ்கோர் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து யூருகே வெர்சஸ் அர்ஜென்டினா. அதுல உருகே ஃபோர் கோல்ஸ், அப்புறம் Argentina two goals. So Uruguay தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல இது வந்து நடந்தது இத்தாலியில. ஸோ வந்து சாம்பியனும் இத்தாலி தான். அது வந்து மேட்ச் யாருக்குலாம் நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இத்தாலி, அப்புறம் வந்து செய்ஸ், அதாவது செய்ஸ்டோஸ்லோவேக்கியா, அதாவது ஏஇடின்னு சொல்லிடலாம். ஸோ இதில் இத்தாலி வந்து ரெண்டு கோல் எடு அதாவது ரெண்டு இது எடுத்தாங்க. அப்புறம் வந்து அந்த ஏஇடி வந்து ஒன்று எடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் தேர்ட்டி இது நடந்தது பிரான்ஸ். ஆனால் இதோட சாம்பியன் வந்து இத்தாலி. ஸோ ஸ்கோர் கார்டு என்னன்னா இத்தாலி ஃபோர், அப்புறம் ஹங்கேரி டூ. அதுக்கு அடுத்தது நைன்டீன் ஃபிஃப்டி அது வந்து நடந்தது பிரேசில். ஸோ இதோட சாம்பியன் வந்து யூருகே. ஸோ ஸோ இந்த உருகேயோட ஸ்கோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ, அப்புறம் பிரேசிலோடது ஒன். அதுக்கு அடுத்தது நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர். ஸோ இது நடந்தது சுவிட்சர்லாண்டில், ஆனால் ஜெயிச்சது west Germany. So west Germany எவ்வளோ எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ, அப்புறம் ஹங்கேரி வந்து டூ எடுத்தாங்க.
அதுக்கு அடுத்தது நைன்டீன் சிக்ஸ்டி டூல வந்து சிலேல வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரேசில். இதுல வந்து பிரேசில் வந்து மூணு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏஇடி வந்து ஒன்று எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல இது வந்து நடந்தது இங்கிலாந்துல. வின்னரும் இங்கிலாந்து கூட தான். ஸோ இங்கிலாந்து வந்து ஃபோர் எடுத்தாங்க. அப்புறம் வெஸ்ட் ஜெர்மனி வந்து டூ எடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் செவன்ட்டில இது நடந்தது மெக்சிகோல. ஆனால் வின்னர் வந்து பிரேசில். ஸோ பிரேசில் நாலு எடுத்தாங்க, இத்தாலி ஒன்று எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் செவன்டி ஃபோர் வெஸ்ட் ஜ இது வந்து வெஸ்ட் ஜெர்மனியில் நடந்தது. அப்புறம் வின்னர் சாம்பியன் கூட வெஸ்ட் ஜெர்மனி தான். ஸோ வெஸ்ட் ஜெர்மனி வந்து ரெண்டு எடுத்தாங்க. அதுக்கு அடுத்து ஆனால் நெதர்லாண்ட்ஸ் வந்து ஒன்று தான் எடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் செவன்டி எயிட் இது வந்து நடந்தது அர்ஜென்டினா. வின்னர் வின்னரும் கூட அர்ஜென்டினா தான். அர்ஜென்டினா வந்து மூணு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நெதர்லாண்ட்ஸ் வந்து ஒன்று தான் எடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் எயிட்டி டூவில் நடந்தது. இது வந்து ஸ்பெயினில் நடந்துச்சு. ஆனால் இதோட வின்னர் வந்து இத்தாலி. ஸோ இத்தாலி வந்து த்ரீ எடுத்தாங்க. ஆனால் வெஸ்ட் ஜெர்மனி ஒன்று தான் எடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். ஸோ இது நடந்தது மெக்சிகோவில். இதோட வின்னர் வந்து அர்ஜென்டினா. ஸோ அர்ஜென்டினா த்ரீ எடுத்தாங்க, வெஸ்ட் ஜெர்மனி டூ எடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் நைன்டி. ஸோ இது நடந்தது இத்தாலியில். ஆனால் வின்னர் வந்து west Germany. So west Germany ஒன்று எடுத்தாங்க, அர்ஜென்டினா முட்டை தான் எடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் நைன்டி ஃபோர் இது நடந்தது யூஎஸ்ஏல. ஆனால் வின்னர் வந்து பிரேசில். ஸோ பிரேசிலும் முட்டை, இத்தாலியும் முட்டை. ஆனால் பெனால்டிஸ் இருக்கும்ல, ஸோ அந்த பெனால்டிஸ்ல பிரேசில் மூணு எடுத்தாங்க, ஆனால் இத்தாலி ரெண்டு தான் எடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது நைன்டீன் அதாவது நைன்டீன் நைன்டி எயிட்ல வந்து பிரான்ஸ், இது பிரான்ஸ்ல நடந்தது. வின்னரும் கூட பிரான்ஸ் தான். France three goals, Brazil zero goals. So France வந்து இதில் குக் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தது டூ தௌசண்ட் டூ. ஸோ இது வந்து சவுத் கொரியா அண்ட் ஜப்பான், அதாவது அந்த அந்த ரீஜனில் நடந்துச்சு. ஆனால் இதோட வின்னர் வந்து பிரேசில். ஸோ பிரேசில் ரெண்டு எடுத்தாங்க, ஆனால் ஜெர்மனி முட்டை தான் எடுத்தாங்க. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ். ஸோ இது நடந்தது ஜெர்மனியில். ஆனால் இதோட வின்னர் வந்து இத்தாலி. ஸோ இத்தாலியும் ஒன்று எடுத்தாங்க, பிரான்ஸும் ஒன்று எடுத்தாங்க. ஆனால் பெனால்ட்டி சொல்லி பார்க்கும்போது இத்தாலி அஞ்சு எடுத்தாங்க, பிரான்ஸ் மூணு எடுத்தாங்க. இத்தாலி அஞ்சுமே பெனால்ட்டி அடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே. அடுத்தது டூ தௌசண்ட் டென்ல நடந்தது. இது சவுத் ஆஃப்ரிக்கால. சம்மி நம்மினா ஏ ஏ. ஸோ இது வந்து வின்னர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பெயின். ஸோ ஸ்பெயின் ஒன்று எடுத்தாங்க. ஆனால் நெதர்லாண்ட் வந்து முட்டை முட்டை முட்டை. அதுக்கு அடுத்தது டூ தௌசண்ட் ஃபோர்டீன். இது நடந்தது பிரேசில். ஆனால் வின்னர் வந்து ஜெர்மனி. ஸோ ஜெர்மனியும் ஒன்று எடுத்தாங்க, அப்புறம் அர்ஜென்டினா முட்டை. அதுக்கு அடுத்தது டூ தௌசண்ட் நைன்டீன். ஸோ இது நடந்தது ரஷ்யா, அதாவது புத்தினோட டெரிட்டரி. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதில் பிரான்ஸ் தான் ஜெயிச்சாங்க. பிரான்ஸ் வந்து நாலு எடுத்தாங்க, ஆனால் குரோவேஷியா வந்து ரெண்டு தான் எடுத்தாங்க. ஸோ அது கடைசியாக நடந்தது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் காத்தால நடந்தது. ஸோ இதோட வின்னர் வந்து அர்ஜென்டினா. ஸோ அர்ஜென்டினாவும் மூணு, பிரான்ஸும் மூணு. ஆனால் அந்த பெனால்டிஸ்ல அந்த அர்ஜென்டினா நாலு, அப்புறம் பிரான்ஸ் வந்து ரெண்டு எடுத்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் கிலியன் எம்பாப்பே மாசம் காட்டினாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் யாப்பிங் பண்ணது வந்து உங்களுக்கு போர் அடிச்சதோ இல்லையோ, இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ் வச்சு நான் கண்டினியூ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அதில் தெரிஞ்சிடணும்னா இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.